பாவங்கள் நம்மாந்து விழுகிறது. வஞ்சிக்கிறது யாரு? ஆண்டவர் அல்ல வஞ்சிக்கிறதுக்கு. சாபங்கள் நம்மை வஞ்சிக்கிறது, பாவங்கள் நம்ம வஞ்சிக்கிறது. ஊழியக்காரை குறித்து பேசும்போது நாம் ஜாக்கிரதையாக பேசுவோம். அதே போன்று இன்னொரு மனிதனை குறித்து நான் பேச போகிறேன். அதாவது லாக்டவுனில் வந்து நான் சாப்பிட போவேன். எப்படின்டா, எனக்கு அப்போ மனநல பாதிக்கப்பட்டு நம்ம ரொம்ப இதாக இருந்தேன். நான் கிராமத்துலேருந்து டவுனுக்கு வர்றது 6 கிலோமீட்ரு. அங்கேயே நடந்து, அங்கேருந்து நடந்து வருவேன். நடந்து வீட்டிலலாம் சாப்பிட மாட்டேன். ஏன்னா மனநல பாதிக்கப்பட்டு இருந்ததுனால நான் காலையிலே எழுந்து வந்துடுவேன் 8 மணிக்கு. நான் சீக்கிரமாக நடந்து போவேன். அந்த அந்த டவுனில் வந்து அம்மா ஹோட்டல், அந்த அதில் போயிட்டு சாப்பிட்ணும், சாப்பிடுவேன். அங்கே சாப்பிட்றதுக்காக காலையிலே எழுந்து சீக்கிரம் போயிடுவேன் நான். ஒரு 5 நிமிஷம் அந்த லாக்டவுனில் வந்து அங்கே தான் சாப்பாடு கிடைக்கும். வேறு எங்கேயும் ஹோட்டலும் இருக்காது. அங்கே எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. நானும் அது சீக்கிரம் போயிட்டு சாப்பிட்றதுக்காக போவேன். 5 நிமிஷம் லேட்டாக கூட அந்த போனால் கூட அந்த சாப்பாடு நமக்கு கிடைக்காது. அதனால் அங்கே போயிட்டு நம்ம சீக்கிரம் சீக்கிரம் நடந்து போயிட்டு சாப்பிடுவேன். அங்கே ஒருத்தர் வருவார். அதாவது வந்து அது பஸ் ஸ்டாண்டில் வியாபாரம் பண்ணுவார். அவர் வந்து பஸ் ஏறி வியாபாரம் பண்ணிட்டு இறங்கும் போது கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டார். இந்த இடத்துல போயிடுச்சு. போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. அவர் அந்த அந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு வருவார். அவருக்கு நானும் சாப்பாடு எதனா வாங்கி கொடுப்பேன். என்னால் முடிஞ்சது எதாவது செய்வேன். அவருக்கு உதவி செய்வேன். அவங்க பையனுக்கு பையன் இருப்பான், அவனுக்கும் உதவி செய்வேன். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் பற்றி ஒரு நாள் சொன்னேன். சரி நான் சொல்லி, ஏற்கனவே நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு அம்மா வந்து எனக்கு ஜெபம் பண்ணாங்க, இப்போ நல்லா இருக்குது, நான் வந்து அது பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு டானிக் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அங்கேயும் போவார், சர்ச்சுக்கு போவார், இங்கேயும் அதை செஞ்சுட்டு இருப்பார். மதுபானம் அருந்துவார், போதையில் தான் இருப்பார். அதுவும் நான் சகிச்சுக்கிட்டு அது ஆண்டவரை பற்றி சொல்லுவேன். அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பேன், டிஃபன் அது இது வாங்கி கொடுத்துட்டு வருவேன். கொஞ்சம் பழக்காச்சு. நாளடைவில் ஒரு நாள் ஈவினிங் போனேன். இன்னொரு நாள் ஜெபம், அவர் எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். அடுத்து நான் இன்னும் கொஞ்ச நாள் போகும்போது கொஞ்சம் பழக்கம் அதிகம் அதிகம் ஆகும்போது ஃபுல்லாக மது மாற அருந்திட்டு ஃபுல்லாக போதையில் இருக்கார். சர்ச்சு சரியாக சர்ச்சு கூட போகலை. நான் கேட்பேன், நீங்கள் அங்கே அந்த கடைக்கு போகிறதுக்கு நடக்க முடியுது, இங்கே ஏன் சர்ச்சுக்கு போகிறதுக்கு முடியல அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு கோபம் வந்துருச்சு அவருக்கு.